Three, two, one.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாய் என, நீ வருவாய் என.
பார்த்து
ஷப்பா கடவுளே, எத்தனை நாள் எத்தனை நாள் இந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருந்திருப்பேன். இந்த சொத்தெல்லாம் நம்ம பேர்ல எழுதி வச்சிட மாட்டாரா, எழுதி வச்சிட மாட்டாருன்னு நினைச்சோம். அவரா எழுதி வைப்பாருன்னு பார்த்தா எழுதி வச்ச பாடு இல்ல. எப்படியோ நல்ல நேரம் இன்னைக்குதான் நமக்கு நடந்திருக்கு. பேர்ல எல்லா சொத்தையும் ஒண்ணு விடாம நம்ம பேர்ல எழுதி போயிட்டே இருக்கணும். ஏதோ கிராமத்துல ஏதோ ஒரு இடம் கிடக்குன்னு சொன்னாரே, அதை வேணா வச்சுட்டு போட்டு எப்படியா நம்ம பேர்ல எழுதிக்கிட்டு நிஷாவை கல்யாணம் பண்ணி வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடணும். எப்பா இன்னைக்குதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு கடவுளே. ஷப்பா கடவுளே, 2 நாள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டு 1% உன் உண்டியல வந்து நான் செலுத்துறேன்ப்பா. நான் நினைச்சதெல்லாம் நடக்கும், நடக்கும், நடந்துதான் ஆகும். நான் நினைச்சு இது வரைக்கும் எனக்கு எதுவும் நடக்காம ஆனதே இல்ல. நான் ஒரு ஸ்கெட்ச் போட்டேன்னா அது கரெக்டா இருக்கும். இன்னைக்குதான் இது இவங்க தயவுல நான் இருக்கேன். இந்த 2 நாள் கழிச்சு இதுகெல்லாம் என்ன தாங்கு தாங்கு தாங்க போகுது. ஆனா தாங்கிறதுக்கு நான் தான் இங்க இருக்க மாட்டேனே. ஐயா நம்பர் சேஞ்ச், ஏரியா சேஞ்ச், எல்லாம் சேஞ்ச் ஆகி வேற நாட்டுல போய் செட்டில் ஆயிருவேன். என்னை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அது இல்லாம நான் எந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் மனப்பூர்வமா எனக்கு எழுதி தராரு. சுஜின், அங்க ஏதோ உன் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொன்னியே, எல்லாம் பேசிட்டேல? எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு. ஏன்னா சொத்து பத்துங்கிறது நம்ம இஷ்டத்துக்கு எழுதி கொடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா வாரிசு முறைப்படி பண்றதுதான் சீக்கிரமே சட்ட இல்லாம முடியும்னு சொல்லுவாங்க. நீ சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. நீ உன் ஃப்ரெண்டுகிட்ட ஒருக்க கூட கேட்டுக்க. அப்படிலாம் இல்ல அங்கிள், நீங்க பயப்படுற மாதிரியே இருக்காது. என் ஃப்ரெண்டுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அவன் தெரியாம என்ன வர சொல்லியிருப்பான். யார்த்தாலும் எல்லாமே முடிஞ்சிருக்கும். நம்ம போகணும், சைனை போடணும், டாக்குமெண்ட்டை கொடுக்கணும், அவ்வளவுதான். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் ஒர்க்கு தான் இருக்கும். நீங்க என்ன பாருங்க, என் ஃப்ரெண்டை பத்தி என்ன நினைச்சிட்டீங்க? அவன் இங்கேயே உட்காந்துட்டு வெளிநாட்டுல கூட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சு கொடுப்பான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லு. பார்க்கலாம் சிம்பிளா இருப்பான். இங்க வந்து பாருங்களேன். அங்கிள், என் மேல எதுவும் சந்தேகப்படுவீங்களா? இல்ல ஏன் கேக்குறேன்னா, நீங்க எப்பவும் போல நார்மலா இல்ல, ஏதோ முகத்துல ஒரு பதட்டத்தோட இருக்கீங்க. டென்ஷன் வேற முகத்துல நல்லா தெரியுது. உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டா எனக்கு பேர்ல எழுதி தரணும் இல்ல அவசியம் இல்ல அங்கிள். நீங்க பையவே கல்யாணம் முடிஞ்சு எழுதி தந்தாலும் ஓகே, இல்லாட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஷோ, என்ன சுஜின் இப்படி கேட்டுட்டேன்? ச்சே, என்னப்பா இவ்வளவுதான் அந்த அங்கிளை புரிஞ்சுக்கிட்டியா நீ? அப்படிலாம் இல்ல, எனக்கு எந்த டென்ஷனும் படப்படமும் இல்லப்பா. நீ சொன்னியே அந்த மாதிரி நம்ம இதுல இல்லையே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் டாக்குமெண்ட் முடிக்கணும்னு சொன்னியே, எப்படி முடிப்பேங்கிறத என் மண்டையில ஓடிட்டு இருக்கே தவிர உனக்கு கொடுக்கறதுக்கு நான் எதுவும் நினைப்பனா? என்ன சுஜின் இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டேன்? என் பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது கொடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு முன்னாடியே எழுதி கொடுக்கணும் என்ன, உன் மேல உள்ள நம்பிக்கையில தான் எழுதி கொடுக்கப்பா. இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டேன். இனி இந்த மாதிரி ஒரு வார்த்தை நீ எப்பவுமே என்கிட்ட கேட்க கூடாது, சரியா சுஜின்? நீ என் பிள்ளை மாதிரிடா.
இது யாரு வித்தியாசமா இருக்காங்க? போன வாரம் வரும்போது வேற ஆபீசர்லாம் இருந்தாரு. ஹோட்டல்னா எல்லாம் பேசியிருந்தா எல்லாம் ஓகே பண்ணி தந்துடலாம்னு சொன்னாரு. இவரை பார்க்க ஏதோ வித்தியாசமா இருக்கு. அந்த ஆள் மாதிரியே இல்லையே. ஐயோ, புது ஆளுங்க மாத்திட்டாங்களான்னு தெரியலையே. நம்மளும் போன வாரம் என்ன பேசிட்டோமே அந்த நம்பிக்கையில வந்துட்டோம்.
என்னப்பா டாக்குமெண்ட்ல என்ன மாத்தணும், யாருக்கு பேரை மாத்தணும், என்ன எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க? டேய் சுரேஷ், உண்மை சொல்லாமே கூட்டிட்டு வந்தேன். போன்ல பெரிய இதுல வாய் காமிச்சேன், எல்லாம் முடிச்சுட்டேன் வச்சுட்டேன் சைன போட்ட போதுன்னு. இப்ப இவரு புதுசா கட்ட மாதிரி கேட்காரு, என்னடா நடக்கு?
டேய் பொருடா, நான் பேசுனது வேற ஆளு, இது வேற ஆளு மாதிரி இருக்கு. இல்ல சார், நான் போன வீக் கூட வந்தேனே, வேற சார் உட்காந்துருந்தாங்க. அவங்ககிட்ட தான் எல்லா டீடைல்ஸும் பேசியிருந்தேன். அதான் புதுசா இருக்கீங்களான்னு பாக்குறேன். இல்ல இந்த இருக்காங்கல்ல இந்த சாரும் இந்த ஊர்ல ஒரு தொழிலதிபர் அதிபர் தான். இவரோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இது உங்க மருமகன் ஆக போறாங்க, அவங்க பேர்ல சேஞ்ச் பண்ணணும், அதுக்காக பேசியிருந்தேன், எல்லாம் பண்ணி தரேன்னு இருந்தாரு. அதான்.
என்னது மருமகனுக்கு பேர்ல மாத்தணுமா? மருமகன் பேர்ல எப்படிப்பா மாத்த முடியும் டாக்குமெண்ட் எல்லாம்? இப்ப மகன் மகன் வழி எல்லாரும் உள்ளவங்களுக்கு மாத்தலாம். இவங்க மருமகன், அதாவது தேர்ட் பர்சன், இப்பதான் ஃபேமிலியில என்ட்ரு ஆகுறாங்க. அதுவும் இல்லாம இவங்களுக்கு பேர்ல இப்ப மாத்தணும்னு என்ன அவசியம் இருக்கு? சரி, கல்யாணம் முடிஞ்சிட்டா கல்யாணத்துக்குள்ள சர்டிபிகேட் எதுவும் வச்சிருக்கீங்களா? சர்டிபிகேட் இருந்தாலுமே அப்ளை பண்ணி 6 மந்த் ஆனதுக்கு அப்புறம் தானே எதுவும் ரெஜிஸ்டர் பண்ண முடியும்.
இல்ல சார், இப்போ அவங்களுக்கு கல்யாணம் இன்னும் 2 டேஸ்ல இருக்குது. இப்போ எல்லாமே நேம் சேஞ்ச் பண்ண ஒரு லோனுக்காக. அதுதான். இல்ல ஏற்கனவே இவ்வளவு சார்ட்ட பேசிட்டேன், அவர் எல்லாமே பர்ஃபெக்டா முடிச்சு தரணும்னு சொல்லியிருந்தாரு. அதான் நானும் உங்களை நம்பி கூட்டிட்டு வந்துட்டேன். இவன் இதுக்காகவே மெனக்கிட்டு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான் சார் இன்னைக்கு காலையில.
ஏய் பாப்பா, ஃபைல தூக்கிட்டு வெளியே போ. என்னது வெளிநாட்டுல இருந்து இருந்திருக்கான், உள்நாட்டுல இருந்து வந்திருக்கான், இப்படி ஒரு ப்ரொசீஜர் நம்மகிட்ட இல்லைன்னு சொல்லுங்க. முடிச்சு தந்துருவாருன்னு சொன்னாராமே, அது யாரு, எந்த சாரு? நம்பரை கொடு, நான் பேசுறேன். அப்படி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்மகிட்ட கிடையாது. திடீர்னு என்ன புது புது சட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க? அதெல்லாம் முடியாது, வாய்ப்பே இல்ல. 6 மந்த் இல்ல 1 இயர் ஆனாலும் இது ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. இடத்த காலி பண்ணுங்க.
சார், இது என் தூரத்து சொந்தம் இல்ல சார், ரொம்ப நெருங்கின சொந்தம் தான். அதுவும் மருமகன் கூட சொல்ல முடியாது. நான் மகன் மாதிரி தான் அவனை நினைச்சிருக்கேன். எங்க வீட்டுக்கு மருமகனா வர போறான். இன்னும் 2-3 நாள்ல கல்யாணம் வச்சிருக்கோம் சார். அவனுக்கு கொஞ்சம் லோன், பர்சனல் லோன்லாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தான். அதான் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் வச்சு கொஞ்சம் பெரிய லோன் இது பண்றதுக்காக தான் பேர் மாத்திரம். மத்தபடி எனக்கு பேர் மாத்திரம் எந்த அவசியமும் இல்ல. என் கல்யாணத்துக்கு அப்புறம் என் மகனுக்கு கொடுத்தா என்ன, மருமகளுக்கு கொடுத்த, மகளுக்கு கொடுத்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே சார். சார் கொஞ்சம் பாருங்க சார், ஏதாவது மாத்த முடியுமா என்னன்னு.
இங்க பாருங்க சார், இப்படி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் எதுவும் கிடையாது. மருமகனுக்கு மாத்துறதுன்னா லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. குறைஞ்சது 1 இயர் இல்ல 2 இயர், ஏன் 10 இயர்ஸ் வரை ஆகவும் இருக்காங்க. இந்தா நம்மள்ட்டே நிறைய கிளைண்ட் இருக்கதான் செய்யாங்க. நினைச்ச உடனே மாத்துறதுக்கு அதெல்லாம் முடியாது சார், சாத்தியமே இல்ல. அவங்க தான் எதுவும் தெரியாம புலம்புறாங்கன்னா நீங்கயா? சரிங்க சார், கிளம்புங்க இடத்த விட்டு, எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு.
ஆமா, அக்கா அத்தாலாம் வந்துட்டாங்களா? எப்ப வந்தாங்க? அக்கா நல்லா இருக்கலாமா? அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி பிரியாணி, ஒயிட் ரைஸ், ரசம், அப்புறம் சிக்கன் சுக்கா, இல்ல இல்ல மட்டன் சுக்கா, சிக்கன் ஃப்ரை எல்லாம் வச்சு கொடுங்க. ஒண்ணு விட்டுறாதீங்க. அக்காவுக்கு நண்டுனா பிடிக்கும். நண்டு இன்னைக்கு பார்த்து கிடைக்கல. இன்னொரு நாள் வாங்கி வச்சு கொடுக்கலாம் அக்காவுக்கு. அத்தா என்னமா செய்யறாரு? அத்தா நல்லா பேசிக்கிட்டு தாரா?
டேய் இன்னும் வரலடா, நேரம் ஆகல, மணி 10:30 தான் ஆகுது. இப்பமே எப்படி வருவாங்க? இன்னும் குளிச்சு எடுத்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு எடுத்து வர எப்படி 12ல 1 மணி ஆயிரும்டா. அதுக்கிட்டே சமையல் பண்ணணும் பத்தியா? இந்த பிரியாணிக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். உங்க அக்கா இன்னும் அந்த வெங்காயத்தை உரிச்சுக்கிட்டே தான் இருக்கா, உரிச்சு முடிச்ச பாடு இல்ல.
என்னமா இன்னும் வெங்காயம் தான் வச்சிட்டு இருக்காளா? விளங்கிரும். அவளை நம்மனா பிரியாணி இல்ல ரசம் சாதம் கூட சாப்பிட முடியாது. அக்கா 1 மணிக்கு தான் வருவாளா? நான் அது கடையில வர பாக்கேமா. நான் இப்ப ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல தான் நிக்கேன். அப்பா என்ன வெயிலு. சரிம்மா வேலையை பாருங்க, அப்புறமா கூப்பிடுறேன். அப்பா வெயில் நிக்க முடியல, அங்க எல்லாம் போய் தள்ளி நின்னு பேசுறேன் அப்புறமா. டேய் என்னடா உன்னை நம்பி ஒரு பொறுப்பு ஒப்படைச்சா நீ இப்படி கையை விரிச்சிட்ட? என் மாமனார் வரையில எத்தனை மட்டும் டவுட்டா கேட்டா தெரியுமா? என் ஃப்ரெண்டு இருக்கான், என் ஃப்ரெண்ட மாதிரி யார் இருப்பான், அவன் அப்படி ஆனா பூனை, வெளிநாட்டுல இருந்தே உள்நாட்டு வேலையை பாத்துறான், உள்நாட்டுல இருந்தே வெளிநாட்டு வேலையை பாத்துறான், எவ்வளவு பில்டப் பண்ணி சொல்லிட்டு வந்தேன். கடைசியில அது மாதிரி புஷ்ன்னு ஆக்கிட்டியே மாப்ள. ஏன்டா அந்த ஆள்கிட்ட ஒரு கூட பேசக்கூடாதா?
என்னடா உன் நேரம் இப்படி இருக்கு? போன வாரம் நான் பேசி எல்லாம் ஓகே பண்ணி வச்சிருந்தேன் தெரியுமா? என் ஃப்ரெண்டோட சித்தப்பா தான் எல்லாம் முடிச்சு தரேன்னு சொல்லிட்டாரு. கொஞ்சம் ரூபா மட்டும் ஆகும். சரி ரூபா போனா போகுது, கோடி கணக்குல வரையில ரூபாவா முக்கியம். எல்லாம் முடிச்சு தரேன்னு சொல்லும்போது இப்ப புதுசா 2 நாளும் ஆச்சு ஒரு ஆளா போட்டு. இப்பதான் போன் பண்ணி கேட்டேன், என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல மாப்ள. சரி நீ போன வாரமே எல்லாம் பேசி எப்படி கொண்டு வந்துருக்க கூடாதாடா? என்ன பண்ண, இந்த ஆளு ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்கா, ஏதாவது ரூபாயை பத்தி பேசானா எதுவும் கிளி ஏசி விட்டுற கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அப்படி வந்துட்டேன். என்ன பண்ண? சரி பாப்போம் ஏதாவது வழி இருக்கான்னு.
டேய் போன வாரமே இதெல்லாம் முடிஞ்சிருக்க கூடியதாண்டா. நம்ம வாயிலே எப்படிடா என் சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி கொடுக்கும் உடனே கேட்க முடியும்? நான் வந்ததே போன வாரம் தான். நிஷா இருக்காள விடு ஆளா, அப்பா இந்தியா வரனாலே போகக்கூடாது போகக்கூடாதுன்னு நிக்கிறா. கல்யாணத்தை முடி கல்யாணத்தை முடின்னு அவ அங்க நிக்கா. இங்கன்னா அங்கிள் கல்யாணத்தை முடி கல்யாணத்தை முடின்னு இவர் நிக்காரு. எங்க கல்யாணத்தை முடிக்க சொல்லு? இப்ப நிஷாவுக்கு இருக்கிற சொத்து பத்துக்கு எனக்கு இதெல்லாம் தூசிதான். எனக்கு எதுவும் இல்லாம நான் அவளை கல்யாணம் பண்ணா நாளைக்கு நமக்கு பிரஸ்டீஜ் இடிக்கும் பத்தியா? அந்த ஒரு ரீசனுக்காக தான் நமக்கும் இந்த ஊர்ல கொஞ்சம் சொத்து சுகம் இருக்குன்னு காமிக்கணுமே, அதுக்காக தான் இந்த சொத்தெல்லாம் நம்ம பேர்ல எழுதிட்டு போலாமேன்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சே மாப்ள. இதுவுமே இப்ப நானே என் வாயால திறந்து சொல்லல, பிரியாவை சொல்ல வச்சு அதான் ஒரு லூசாச்சே, லேசா ஸ்க்ரூ கொடுத்து விட்டா அதே ஆரம்பிச்சு விட்டுரும். அத போன வாரம் லேசா ஸ்க்ரூ கொடுத்து விட்டேன். ஸ்க்ரூ கொடுத்து இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி எல்லாம் ஓகே ஆச்சு. ஓகே ஆகிற நேரம் இப்படி ஆகி போச்சே. என்ன திரண்டு வர நேரம் பால்ல விழுந்த கதையெல்லாம் ஆயிப்போச்சு. அட பாவி, வெளிநாட்டுல ஒரு கல்யாணம் உள்நாட்டுல ஒரு கல்யாணமா? இவன் பேசுறதே சரியில்லையே. அது இல்லாம சொத்தை தன்னால எழுதி வாங்கணுமா? எங்கேயோ தப்பா இருக்கு. அதானே பார்த்தேன், இவன் ஆரம்பத்துல பார்க்க ஹீரோ மாதிரி இருந்தாலும் அப்புறம் பண்றது என்னமோ ஒன்னும் சரியில்லையே, இவன் மொழியே சரியில்லையேன்னு நினைச்சேன். கரெக்டா தான் இருக்கு. சார்ட்ட எதையோ ஆட்டையை போடதான் இவங்க வந்திருக்கான். கொஞ்சம் கூட கேட்போம் என்னன்னு யாதுன்னு ஃபுல்லா வந்துரும்.
டேய் நிஷா ஒண்ணு இல்லாதவளாடா. என்னடா மாப்பிள்ள நீ அப்படி சொன்னா இப்படி சொல்லுவ, இப்படி சொன்னா அப்படி சொல்லுவ. அவளும் ஒரே பொண்ணு, ரொம்ப வசதி இல்ல வெளிநாட்டுலே. நீ அதை விட்டுக்கிட்டு இங்க பாரு மாப்பிள்ள, இப்போதைக்கு உனக்கு அர்ஜென்டா பணம் வேணும், எல்லாம் ரெடி ஆகணும், இந்த ஊரை விட்டு போகணும்னு நினைச்சேன்னா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஐடியா மட்டும்தான் அதுக்கு சொல்யூஷன். உன் மாமனாரும் அதான் பிரியா, பிரியாக்கு அப்பாவும் இந்த ஊர்ல பெரிய புள்ளிதான். அவர்கிட்ட 25 கோடி சொத்து கண்டிப்பா மதிப்புக்கு நிறைய சொத்து பத்துகள்லாம் இருக்கு. பேசாம உன் பேர்ல நீ சொத்தை மாத்ததை விட அவர் பேர்ல லோன் அப்ளை பண்ணிடு, ஈஸியா கிடைக்கும் மாப்ள. பெரிய புள்ளி பத்தியா, 2 சைனை போட்டாலே போதும், 3வது நாள்ல கோடி கணக்குல வீட்டுல வந்து இறங்கிரும் பெட்டி பெட்டியா. அதனால அவர்கிட்ட கொஞ்சம் பேசி எடுத்து எனக்கு 2 நாள்ல லோன் கண்டிப்பா வேணும், பெரிய ப்ராஜெக்ட்ல சைன் போட்டிருக்கேன், எனக்கு ரூபா கட்டியே ஆகணும், உங்க பேர்ல லோன் எடுத்தாங்கன்னு அடிச்சு பேசு. இல்லையா அதான் அந்த லூஸ் இருக்க பிரியா, அவள்கிட்ட சொல்லி இது பண்ணு, வாங்கி 2 நாள்ல லோனை ரெடி பண்ணிட்டு அப்புறம் நீ வெளிநாட்டுக்கு போ. எப்படி?
ஆமா மாப்பிள, இது நல்ல ஐடியாவா இருக்கு பத்தியா. இத நான் யோசிக்கவே இல்லையே. சொத்தை நம்ம பேர்ல எப்படி மடக்கலாம் தான் நினைச்சேன். ஆனா சொத்தை நம்ம பேர்ல மடக்கினாலும் விக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம இங்கதான் வந்தாகணும். நாளை பின்ன கண்டிப்பா அவன் முகத்தை பார்க்கணும், பிரச்சனை ஆகும். பேசாம லோனை வாங்கிட்டு நம்ம போயிட்டா நம்ம பேர்ல லோன் இருக்க போறது இல்ல, அவரு பேர்ல தான். அவரு கட்டினா கட்டுக்காரு, கட்டலைன்னா போறாரு, பேங்க் எடுத்துட்டு போகுது. சூப்பர் ஐடியா மாப்பிள. இதை ஏன்டா நேத்தே சொல்லல? கவலையே படாத. இந்த பிரியா லூஸ்ல லேசா சொன்னேன்னு வையேன், லோனுக்கு நாளைக்கே அப்பாட்ட சைனை வாங்கி ரெடி பண்ணிட்டு 2 நாள்ல நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு சொல்லிடுவா.
டேய் எல்லாம் ஓகே, இப்ப 25 கோடி வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிரும், நிஷாவை கல்யாணம் பண்ண ரெடியா இருக்கேன்னு வையேன். பிரியாவும் பாவம் தானடா ஒரு விதத்துல பாக்கல. அந்த பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்ப 3 வருஷமா சொல்லிட்டே தெரியுது ஊர்வலம்லாம். அந்த பொண்ணு நீ ஏமாத்தினா எப்படிடா? அவங்க அப்பா உன்னை சும்மா விடுவாரு. அந்த பொண்ணுக்காக தான் சொத்து பத்தெல்லாம் உன் பேர்ல எழுதி வைக்கணும்னு நினைச்சாரு. அந்த பொண்ணே ஏமாத்தினா நீ எந்த ஊர்ல இருந்தாலும் கண்டுபிடிச்சிட மாட்டாரு.
ஏய் மாப்பிள, அவர் கண்டுபிடிச்சா எனக்கு என்ன, கண்டுபிடிக்கலைன்னா எனக்கு என்ன? நம்ம தப்பு பண்ண போறோம், தடயம் இல்லாம பண்ண போறோம். என்ன லோன் எனக்கு இப்ப 25 கோடி ரூபா வேணும், லோனு கிடைக்கல. அவர் பேர்ல 25 கோடி ரூபாய் எடுத்தோமா நம்ம பாட்டு நம்ம அக்கௌண்ட்ல போட்டாமா போயிட்டே இருக்கணும். கல்யாணம் காட்சின்னு சொன்னா ஒண்ணு இல்லாத பிள்ளைய நான் எப்படி கல்யாணம் பண்ண? எனக்காக ஆல்ரெடி 5 வருஷம் ஒருத்தி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு அவளுக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தையே இருக்குன்னு ஒரு கதையை கட்டி விட்டுட்டோன்னு வையேன், பிரியாவே ஆட்டோமேட்டிக்கா என்னை விட்டுட்டு போயிருவா. எனக்கு தெரியும் அந்த லூசை பத்தி. அட பாவி, எப்போ எப்பேற்பட்ட ஆளா இருக்கான். ஐயோ பாவம், அந்த மேடமும் சாரும் எவ்வளவு எவ்வளவு அவனை நம்பிக்கையோட இருக்காங்க. சொத்தை கூட பேர்ல மாத்தக்கூடிய அளவுக்கு அவ்வளவு நம்பிக்கையில இருக்காங்க. எல்லாரையும் ஏமாத்திட்டு நீ வெளியூர்ல போயிருக்க போறியா? டேய், இது நான் ஒரு நாள் விட மாட்டேன். சார் ரொம்ப நல்லவரு. 10 நாள் பழகுன எனக்கே ஏன் சூழ்நிலையை புரிஞ்சு கார் வாங்கி கொடுத்தவரு. அப்பேற்பட்டவரை ஏமாத்திட்டு நீ போகணும் விட்டுருவனா? விடவே மாட்டேன். இத சார்ட்ட சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
டேய் மாப்பிள, அப்போ உன் காட்டுல மழைன்னு சொல்லு. என்ஜாய் என்ஜாய். ஒரு பக்கம் பிரியா, ஒரு பக்கம் நிஷா, ஒரே டூ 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 தான். போ. 25 கோடி வேற. சூப்பர் மாப்பிள, என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கடா, நானும் ஒரு பாவப்பட்ட பையன் இருக்கேன்.
அப்பா, இந்த வீட்டுல யாரு மனசு நோகாம அதே நேரம் எங்க அம்மா அப்பா பேரும் கெடாம நல்லபடியா இந்த வீட்டுல நான் குடும்பம் நடத்தணும். என் புருஷன் ரொம்ப நல்லவரு, என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு. கல்யாணம் ஆன முத நாளே தோசை ஊத்தி கொடுத்தவரு. யாரு செய்வாங்க இதெல்லாம்? எனக்கு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காரு, நல்ல நாத்தனா கிடைச்சிருக்கா, அன்பான மாமியாரு, அன்பான மாமனாரு, அப்பா அம்மா மாதிரி இருக்கு. நல்லா பாத்துக்கிடுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிள்ளையாரே. என் தம்பி பாவம் எனக்காக என் கல்யாணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். இந்த சின்ன வயசுலயே அவனுக்கு ரொம்ப பெரிய பாரத்தை நம்ம இறக்கி வச்சுட்டோமேன்னு எனக்கு கஷ்டமாதான் இருக்கு. எனக்கு அவன் இதுலதான் கார் வாங்கி கொடுத்தான்னு எனக்கு தெரியும். ஆனா வீட்டுல எல்லாரும் எனக்கு தெரியக்கூடாதுன்னு பொய் பொய்யா சொல்லிட்டாங்க. நான் கார்ல உள்ள புக்கெல்லாம் படிச்சு பார்த்தேன். அவங்க சார் தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க கடனாட்டு. என் தம்பி இதை காலத்துக்கும் அடைக்கணும். அவனுக்கு சீக்கிரமே ஒரு வேலை கிடைச்சிடட்டும். அவன் நல்லா இருக்கணும் என் தம்பி. கடவுளே, எனக்கு என்ன பேசன்னு தெரியல. இந்த வீட்டுல எல்லாரையும் நல்லா பாத்துக்கிடுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவர் ரொம்ப நல்ல குணமா இருக்காரு. அவரை நல்லா நான் பாத்துக்கணும். இந்த வீட்டையும் நல்லா கவனிச்சுக்கணும். எனக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்கான்லாம் எனக்கு தெரியல. எனக்கு திறமையை நீ தான் வளர்த்து கொடுக்கணும் கடவுளே. ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. அம்மா அப்பாவுக்கு நம்ம பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டோமே, கடத்தை வாங்கி இவ்வளவு பெரிய கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்காங்களே, எப்படி இந்த கடத்தை முடிப்பாங்க? காயுக்கு எப்பறம் கல்யாணம் பண்ணணும்? விக்ரம இன்னும் வேற வேலைக்கு எதுவும் வேணா அவனுக்கு காசு கட்டினாதானே வேலையில ஏற முடியும். இப்படிலாம் இருக்குதே கடவுளே அப்படின்னு மனசுக்குள்ள கொஞ்சம் போராட்டமா தான் இருக்குது. எனக்கு என்னமோ இந்த வீடு புதுசா இருக்கு பிள்ளையாரப்பா. எங்க வீட்டுல இருந்த மாதிரியே எனக்கு தோணல, ஒரு மாதிரியா தான் இருக்கு. இருந்தாலும் போக போக பழகிக்கிடுன்னு ஒரு நம்பிக்கை தான். மாமியார் நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. வீட்டுல என்ன தப்பு பண்ணாலும் அம்மா நம்மள பெருசா கண்டிக்க மாட்டாங்க. எடி இப்படி பண்ணிட்டியே, உப்பு போட்டிருக்கியா, காரத்தை வாரி போட்டியாம்மா, கொஞ்சம் குறைச்சு போடு, கூட்டி போடு அப்படிதான் சொல்லுவாங்க. இவங்க எதுவும் குறை சொல்லிடக்கூடாது. அது இல்லாம நம்ம வீட்டுல வைக்கிற கறி புளி வேற மாதிரி இருக்கும், இங்க எப்படி வைக்காங்களோ அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அத்தை காலையில 5 மணிக்குனா முழிச்சிடணும்னு சொன்னாங்க. பெரியவங்க சொல்லதை கேட்காம இருக்க முடியாதே, நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க அப்படின்னு 5 மணிக்கு எந்திரிச்சு உக்காந்துருக்கேன். காஃபி போட்டுட்டேன், இட்லி கூட ஊத்திட்டேன், சாம்பாரும் வச்சுட்டேன். ஆனா யாரும் எந்திரிச்ச மாதிரி இல்ல. ரொம்ப வளர்றனோ, எனக்கு என்ன பேசுனே தெரியல பிள்ளையாரப்பா. அதான் பயத்துல ஏதோ உளறிக்கிட்டே இருக்கேன். உனக்கு தான் தெரியுமே, தனியா இருந்தாலே எனக்கு பயமா இருக்கும், இருட்டை பார்த்தாலும் பயமா இருக்கும். இந்த வீட்டுல எல்லாரும் இருக்காங்க தான், ஆனா வீடு ரொம்ப அமைதியா இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்கு. அதான் உன்கிட்ட பேசினாலும் இந்த பயம் தீருமேன்னு பேசிட்டு இருக்கேன்.
அப்பா என்ன குளிர், மார்கழி மாசம் தான், மார்கழி மாசம் தான். இந்த குளிர்ல சூடா ஒரு கப்பு மசால் டீ குடிச்சா எப்படி இருக்கும்? யாரு போட்டு தாரா? இப்ப இவ்வளவு எழுப்பணும், அவ்வளவுதான். நம்ம கிளி கிளி கிளின்னு கிழிச்சு போடுவா. கடையில போய் குடிக்க வேண்டியதுன்னா அப்படிதானே இப்படிதானேன்னு சொல்லுவா. எதுக்கு வம்பு? நம்ம பாட்டு வழக்கம் போல 8 மணி வரை பேப்பரை படிப்போம். 8 மணிக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல ஒரு காப்பியே கிடைக்கும். இதுகளை மாதிரி நமக்கு தூங்க முடியுதா? 5, 5:30 நமக்கு முழிப்பு வந்துருது. அந்த காலத்து பழக்கம் மாத்தவா முடியும்? பேப்பர் எடுத்தா ஒரு நல்ல செய்தி வருதா? எப்ப பாரு அவன் கூட்டிட்டு இவன் ஓடிட்டான், இவனை கூட்டிட்டான் அவன் ஓடிட்டான், அவன் வெட்டிட்டான் இவன் குத்திட்டான். ச்சே, காலங்காத்துல இந்த நியூஸ பார்த்தா என்னை ஃபுல்லா மண்டையில இதான் ஓடிக்கிட்டே இருக்கும். நல்ல நியூஸே வராது போல இருக்க. தினமும் நம்மளும் பார்க்கோம், நல்ல நியூஸ் எங்கேயாவது ஒரு ஓரத்துல கிடக்குது. இந்த மாதிரி தேவையில்லாத நியூஸ் தான் பெருசா போட்டு விடுவான்.
அப்பாடா, மாமாவது எந்திரிச்சாரே. மாமா.
என்ன மருமகளை சீக்கிரம் எந்திரிச்சிட்ட? என்னம்மா காலையில எந்திரிச்சிட்ட? கொஞ்ச நேரம் கூட தூங்க வேண்டியதுதானே? புது பொண்ணு வேற, இந்த பனியில எந்திரிச்சுக்கிட்டு. ஐயோ, இந்த வீட்டுல எல்லாரும் எந்திரிக்க 8 மணி ஆயிருமா? நான் மட்டும்தான் 5 இல்ல 5:45க்குள்ள எந்திரிச்சிருவேன். நமக்கு அந்த காலத்து பழக்கம் பத்தியா? காலையில எந்திரிச்சிட்டியா? அதான் எங்கேயோ சாம்பார் வைக்கிற வாசம் அடிக்க, கேசரிக்கின்ற வாசம் அடிக்கன்னு நினைச்சேன்.
காப்பி குடிங்க மாமா. இல்ல மாமா, அத்தை தான் சொன்னாங்க 4, 4:30க்கே இங்க எல்லாரும் எந்திரிச்சிருவோன்னு. அதான் 4:30 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு குளிச்சு விளக்கேத்தி இட்லி கேசரி மொத மொத அம்மா ஸ்வீட் பண்ணணும்னு சொன்னாங்க. சக்கரை பொங்கல் வைக்கலான்னு பார்த்தேன். சரி வேணாம் கேசரியே வைக்கலான்னு கேசரி வச்சு சாம்பார் பண்ணி சட்னி வச்சு இட்லிலாம் அவிச்சிட்டேன் மாமா. யாருமே எந்திரிக்கலையா, ஒத்தையில இருக்க ஒரு மாதிரியா இருந்து. நீங்க நல்ல வேளை எந்திரிச்சிட்டீங்க. காஃபி எப்படி இருக்கு மாமா?
ஐயோ, அத்தை இப்படியா சொல்லி வச்சா? ஐயோ, உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமா இருக்கு. ஏம்மா, உன் அத்தையே கல்யாணம் கழிச்சு புதுசா எந்திரிக்க மாட்டா, 8 மணிக்கு தான் எந்திரிப்பா. இப்ப 8:30 எந்திரிக்கா, அப்ப 8 மணிக்கு எந்திரிப்பா. நான் தான் காப்பி போட்டு கொடுப்பேன். என்ன செய்ய, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வர அப்படிதான் அன்னையில இருந்து இன்ன வரை இருக்கா. அவ சொல்லுதெல்லாம் நீ கேட்காத. 10 விஷயம் சொன்னான்னு வையேன், 2 விஷயத்த கேட்டுக்க, 8 விஷயத்த காதுலயே வாங்காத. என்ன, நாளையில இருந்து 6:30, 6:30 மணிக்கு எந்திரிச்சா போதும். 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு இட்லி வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. அது இல்லாம காலங்காத்துல இங்க டிஃபன் சாப்பிடுறதுக்கு யாரும் ரெடியா இல்ல. எல்லாம் 8 மணிக்கு எந்திரிச்சு 10, 10:30 வரை ஆயிரும்.
ஆ இல்ல மாமா, சின்ன அத்தையும் சொன்னாங்க, இந்த தெருவுல ஏதோ கல்யாணம் பொண்ணு இருக்கு, இப்பதான் கல்யாணம் ஆச்சாமே, அந்த பொண்ணெல்லாம் 4 மணிக்கே எந்திரிச்சிருமாமா, நீயும் அத மாதிரி எந்திரிச்சிடணும்னு சொன்னாங்க. நான் எங்க வீட்ல எல்லாம் 5:45 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். சில நேரம் தான் 6:30 ஆகும். சரி பெரியவங்க சொல்றாங்களே அப்படின்னு தான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கிறது எந்திரிச்சிருவேன் மாமா, ஒத்தையில இருக்க ஒரு பயமா இருக்கும், அவ்வளவுதான்.
நல்ல பிள்ளையா இருக்கேம்மா, நல்லா வளர்த்துருக்காங்க உங்க வீட்டுல, உனக்கு ஒரு குறையும் வராது. இங்க பாரு, நாளையில இருந்து 6:30 மணிக்கு எந்திரிச்சா போதும். உங்க வீட்டுல எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்க இருந்தா போதும், சரியா? நான் அப்பா மாதிரி என்ன நினைச்சுக்க, என் மித்ரா மாதிரி தான் உன்கிட்ட சொல்லுவேன். சும்மா 4 மணிக்கு எந்திரிச்சு குளிக்கணும், வாச தெளிக்கணும், இட்லி வைக்கணும் அப்படிலாம் நினைக்காத. சின்ன பிள்ளை தானம்மா, போக போக எல்லாம் படிச்சுக்கலாம். எடுத்தோடனே எல்லாம் வருமா?
அப்பா, ஆமா இவர் அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காரு? காலை எந்திமா வைமான்னு சொல்லுவாரா விட்டுக்கிட்டு உன் மாமியா சொல்ல கேட்காத, பையன் எந்திரிச்சா போதும்னு சொல்லுவாரு. இவரெல்லாம் ஒரு மாமனாரா? அவளை நான் அதையும் இதையும் சொல்லி சரியா கொண்டுட்டு வரலான்னு பார்த்தா இவர் எதாவது சொல்லி குழப்பி விட்டுருவான் போல இருக்க மனுஷன். மொட்டை தலையன் இருக்கு அப்புறம் உனக்கு.
இல்ல மாமா, காலையில எந்திரிக்கிறதுல எனக்கு எந்த சிரமமும் இல்ல. அத்தை சொன்னா நான் கேட்டுப்பேன். அது இல்லாம கல்யாணம் ஆனா அடுத்த நாள் கோயில் போகணும்னு சொல்லுவாங்க, அம்மா கூட சொன்னாங்க. அதான் கிளம்பிருவோமேன்னு கிளம்பியிருக்கேன். அவரும் எந்திரிச்சாச்சுன்னா சீக்கிரம் கோயில் போயிட்டு வந்துடலாம்ல மாமா.
என்னது கல்யாணம் ஆனா அடுத்த நாள் கோயிலுக்கு போகணும் தான் நான் சொல்லிதான் நீ போகணும். உன் விருப்பத்துக்கு. அதுவும் உங்க அம்மா சொன்னாலும் கோயிலுக்கு போவியா? நல்லா இருக்க. உன் அம்மா வீட்டு கதையெல்லாம் இங்க வேகாது. நான் என்ன சொல்லுவேனோ அதுதான் நடக்கும். என்ன ஐஸ்வர்யா எந்திரிச்சிட்டியோ? சரி சரி, அதான் நான் நினைச்சேன். நீ 4:30 மணிக்கு முழிக்கல, நானும் முழிப்பு வந்துட்டு முழிச்சுதான் இருந்தேன். வாசல்லாம் பெருக்கிட்டு இருந்தியே. காப்பிலாம் போட்டாச்சோ? டிஃபன்லாம் பண்ணிட்டியா?
ஷோ பாவம், நீ ஏன் 4 மணிக்கே எந்திரிக்க சொன்ன? பாவம் 4 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு வாசல்லாம் தெளிச்சு கோலத்தை போட்டு இட்லி வச்சு கேசரி எல்லாம் கூட வச்சிருக்கா பேரு. நாளைக்கெல்லாம் சீக்கிரம் எந்திரிக்க சொல்லாத, பாவம்லம்மா. அதுவும் இந்த குளிர்ல.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க வாயை மட்டும் பேசாம இருங்க. எனக்கு என்னத்தையாவது முந்திரி கொட்டை கணக்கா பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. அதெல்லாம் கல்யாணம் ஆனா இப்படிதான் இருக்கணும். அதெல்லாம் செய்யல ஒன்னும் குத்தம் இல்ல. நான் எல்லாம் செஞ்சுதானே இப்ப இப்படி வந்து மாமியாரா வந்திருக்கேன். அதே மாதிரி அவ மருமகளா இருந்தா எல்லாம் செஞ்சுதான் ஆகணும். உங்க வாயை மூட்டு காப்பியை குடிச்சு பேசாம போய் குளிங்க.
ஓகே ரைட்டு, இன்னும் பேசுனா நம்மள மானத்தை வாங்கிடுவா.
கோயிலுக்குலாம் இன்னைக்கு போக வேண்டாமா? மறுபடியும் சொன்னேன்ல, கோயிலுக்கு நாளைக்கு போய்க்கலாம். மறுபடியும் போயிட்டு 3 மணிக்கு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க. அவனை சீக்கிரம் போய் எழுப்பி குளிச்சு ரெடியாக சொல்லு. கோயிலுக்கு நாளைக்கு போய்க்கலாம். எங்க சம்பிரதாயம் எப்படி கல்யாணம் ஆகி அடுத்த நாள் நாங்க கோயிலுக்கு விட மாட்டோம். ரெண்டாவது நாள் தான் கோயிலுக்கு அனுப்புவோம். என்ன அவனை எழுப்பி ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரம் மறுபடியும் போயிட்டு வாங்க.
அப்படியா அத்தை? ஆ சரிங்க அத்தை. ஐயோ மணி 8 ஆகுது, இன்னும் எந்திரிக்காம தூங்கிட்டு இருக்கான். எப்படி கூப்பிடுறது தூங்கிட்டு இருக்கவங்கள? காஃபி வேற கொடுக்கணுமே. காயும் இப்படிதான் 8 ஆனாலும் எந்திரிக்க மாட்டா. தட்டி எழுப்பி அடிச்சு எழுப்பி குளிச்சு கிளம்பிட்டு வான்னு சொல்லுவோம், அப்புறம் தான் கிளம்புவா. இந்த பொண்ணும் அப்படிதான் இருக்கா. காப்பி கொடுப்போமா வேண்டாமா? சரி ரெண்டு மட்டும் கூப்பிட்டு பார்ப்போம். எந்திரிச்சா கொடுப்போம், இல்லாட்டி அப்புறம் பாத்துக்கலாம். மித்ரா, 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 மித்ரா. அட அநியாயத்துக்கு நல்ல பிள்ளையா இருக்கா. ஊர்ல உலகத்துல நடக்காத கதையெல்லாம் இருக்கு. அவ அவ நாத்தனாவும் சம்மந்தி குடுமி இப்படி சண்டையா இருக்கும். இங்க என்னன்னா காப்பியை கொடுத்துக்கிட்டு இருக்கா. இது சரிப்படாது. இப்படியே போனா எங்க அக்காவை கையில பிடிக்க முடியாது. சும்மையே அவ நான் வைக்கிறதுதான் என் பிள்ளைய நான் போடக்கூடிய கோட்டை தாங்காது, என் பேச்சதான் என் பிள்ளைங்க கேட்கும், உன் பிள்ளை மாதிரி இல்ல அப்படி இப்படி நீட்டிட்டு இருப்பா. இதுல மருமகளும் நல்லபடியா கிடைச்சுக்கிட்டா இவ்வளவு கையில பிடிக்க முடியாதே, விடக்கூடாது. என்ன ஐசு காப்பியும் கையுமா நிக்க? இல்லத்த, மித்ராக்கு காப்பி குடுக்கலான்னு சூடா கொண்டு வந்தேன். ரூம் அடைச்சிருக்கு, தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அதான் எழுப்பவா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நல்லாதான் எழுப்புனேன் போ. அவெல்லாம் இப்ப எந்திக்க மாட்டா. இன்னைக்கு காலேஜுக்கு லீவு போட்டிருப்பாளா இருக்கும், அதான் தூங்கிட்டு இருக்கா. ஆமா, காப்பி கொடுக்க வந்தா உன் மாமனார் மாமியார் உன் வீட்டுக்காரர் குடுக்கதோடி நிப்பாட்டிக்க. நாத்தனாக்கெல்லாம் ரூம் வர கொண்டு கொடுக்கக்கூடிய வேலை வச்சுக்கிடாத. பிறகு உன்னை இவ்வளவு தானே ஆக்கிடுவாளுக. ஆரம்பத்திலே நீ கொஞ்சம் ஸ்டெடியா நின்றாதான் கடைசி வரை இதாகலாம். நீ ஆரம்பத்திலே ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்னு வையேன், இவ்வளவுதான் உன்னை மிதிச்சு தள்ளிடுவாளுக. பார்த்து நடந்துக்க. இங்க பாரு ஐசு, உன்ன மாதிரி ஒரு பிள்ளை இந்த காலத்துல பாக்கன்னா ரொம்ப அபூர்வம். என்னமோ நினைச்சேன் உன்னை, ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்க, நல்லா வளர்த்துருக்காங்க உங்க வீட்டுல. இங்க பாரு, மித்ராக்கு தேவைன்னா காப்பி வந்து குடிப்பா. நீ இந்த மாதிரி ரூமுக்கெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு எந்த அவசியமும் இல்ல. உன் வீட்டுக்காரனு கொண்டு குடு. அதை விட்டுக்கிட்டு நாத்தனாக்கு காப்பியை ரூம் வர கொண்டு வந்திருக்க. மொத கொடுத்தேன்னு வையேன், கடைசி வர கையில கொண்டு கொடுக்கணும்னு நினைப்பாளுக. அந்த பழக்கத்தையெல்லாம் வச்சுக்கிடாத. இல்ல, என் தங்கச்சிய மாதிரிதான் அவளும் நான் நினைச்சேன். வந்த நாள்ல இருந்தே அண்ணி அண்ணின்னு ரொம்ப உரிமையா பாசமா பழகுறாளா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மித்ராவ. ஆமா ஆமா, எல்லாரும் புதுசா இருக்கையில அப்படிதான் இருப்பா. புது மாட்டை என்ன செய்வாங்க, கழுவி குளிப்பாட்டி நல்லா சொடிச்சு வைப்பாங்க பத்தியா, அதுக்கப்புறம் கசாப்பு கடைக்கு அனுப்பிடுவாங்க. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். ஆரம்பத்துல எல்லாரும் நல்லா ஜாலியா பேசுவாங்க, பழகுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை காமிச்சிருவாங்க. என்னமோ என் மனசுல பட்ட சொன்னேன், அவ்வளவுதான். நீ சரவணன் எழுப்பு எழுப்பி காப்பியை கொடுத்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இன்னைக்கு உங்க வீட்டுல மறுவீடு இருக்குல்ல, இதை விடவே கூடாது. வீட்டுக்கு அப்பப்ப அடிக்கடி ஓடி வந்துடணும். இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மள ஒரு வழி ஆக்கிறது.
அண்ணி கூப்பிட்ட மாதிரி இருந்து காணோம். இல்லையே, அண்ணி சத்தம் தான். குளிச்சிட்டு இருக்கும்போது நல்லா கேட்டுச்சே. ஏதோ காப்பி கொண்டு வந்திருக்கேன் மித்ரா, கதவு திறன்னு சொன்ன மாதிரி இருந்து. சித்தி.
என்னடி, என்ன காலேஜுக்கு போகல? மணி என்ன தெரியுமா? 8:15.
இல்ல, அண்ணி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. காஃபி வாசம் வர அடிச்சுதே. குளிச்சிட்டு இருந்தேன், சத்தம் கேட்டதே. எங்க அண்ணிய?
அண்ணியும் வரல, ஒருத்தியும் வரல. ஆமா, அவாவ புருஷனு காப்பியை கொண்டு கொடுப்பாளா, உனக்கு சூடா போட்டு கொண்டுட்டு வாரா. போடி எங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நான் தான் இவ்வளவு நேரமா இங்கன்னு செடிக்கு தண்ணி ஊத்திட்டு நின்னேன்.
போய் சொல்லாதீங்க சித்தி, அண்ணி இங்க தான் நின்னாங்க, எனக்கு சத்தம் கேட்டுச்சே நல்லா, அதான் ஓடி வரேன் கதவு திறந்து. ஒழுங்கா கூட தலையை தோத்தல. அண்ணி போயிட்டாங்களோ? ச்சே, காஃபி மிஸ் ஆயிட்டேன், அங்க போய் குடிக்கணும்.
ஆமா, காப்பி கொண்டு உன் கையில தாரா, கனவு கண்டுட்டு இரி. காலேஜுக்கு போகலையே நீ இன்னைக்கு? நேத்தானே உங்க அண்ணனு கல்யாணம் லீவ் போட்ட, இன்னைக்கு என்ன?
போ சித்தி, உடனே காலேஜுக்குலாம் போக கூடாது. ஒரு விசேஷம்னா 2 நாள் 3 நாள் கழிச்சு போகணும். அப்பதான் நம்ம உங்கள்கிட்ட பில்டப்பா பேசலாம். எங்கிட்ட அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு, எங்க அண்ணி அதை சமைச்சு கொடுத்தாங்க இதை சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமா நல்லா இருக்கும். கல்யாணம் கழிச்சு அடுத்த நாளே போகணும்னு ஏன் என்ன உங்க வீட்டுல ஒரு நாளே வந்துட்டேன் அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணும். இன்னைக்கு மறுவீடுல சித்தி அம்மா வரலன்னு சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாரும் போவோமா மறுவீடுக்கு? அந்த வெரைட்டி வெரைட்டி சமையல்லாம் பண்ணிருப்பாங்கல்ல, சூப்பரா இருக்கும். அப்படி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டு 2-3 போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டு நாலு வரை கடுப்பேத்தலாம்ல.
எனக்கும் போக ஆசைதான். மறு வீடு சாப்பாடுனா விதவிதமா இருக்கும். உங்க அம்மா போக கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா, பொண்ணு மாப்பிள்ளையும் போயிட்டு வந்தா போதும்னு. சரி, உங்க அம்மாட்ட நீ பேசி பாரு. சரின்னு சொன்னா நம்ம ரெண்டு கார்ல போயிட்டு வருவோம் கூட.
என்ன இவரை காணோம்? காப்பி கொடுத்துட்டு போலான்னு பார்த்தா 8:30 மணிக்கு தான் எந்திப்பாருன்னு அத்தை மித்ராலாம் சொன்னாங்க. ஒருவேளை சீக்கிரம் எந்திரிச்சிட்டாரோ? சரி, காப்பியை வச்சுட்டு போவோம். இல்லை இல்லை, சொல்லிட்டு போவோம். ஐயோ, ரூம்லாம் இப்படி கிடக்குதே, க்ளீன் பண்ணணுமே. சரி, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். பாத்ரூம் திறந்துருக்கு, லாக் பண்ணல. தூங்கவும் இல்லை. ஒருவேளை ஹாலுக்கு போயிருப்பாரோ? ஆமா, நம்ம மித்ரா ரூமுக்கு போயிட்டோம்ல, அந்த கேப்ல போயிருப்பாரோ? ஒருவேளை குளிச்சுட்டு வந்துட்டாரா இருக்கும். இருக்கலாம் இருக்கலாம். அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னோம்ல. சரி, காஃபியை கொண்டு அங்கேயே சூடு பண்ணி கொடுக்கலாம். டிஃபனும் பண்ணிட்டோம்ல, சாப்பிட வச்சிருவோம். நீங்க எங்கதான் இருக்கீங்களா? பாத்ரூம் திறந்துருச்சு, வெளியே போயிட்டீங்களோன்னு நினைச்சேன்.
இங்க தாங்க நிக்கேன் நானு. காஃபி கொடுக்காம நீங்க எங்க போறீங்க?
ஐயோ, நீங்க வாங்க, நீங்க பேசக்கூடாது, நான் தான் பேசணும். புருஷன் தான் என்னைக்கும் பொண்டாட்டி மதிப்பா பேசணும்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன, நீ வா போனே எப்பவும் போல பேசுங்க. நீங்க வாங்கலாம் வேணாம்.
ஆஹா, அப்புறம்?
இல்ல, மறுவீடுல வீட்டுக்கு போகணும். சீக்கிரம் கிளம்புறீங்களா?
கண்டிப்பா போகணுமாங்க. அதுக்கு என்ன, போயிடலாம். மணி 8:30 தானங்க ஆகுது. 10-11 மணிக்கு அப்புறம் போனா போதுமே. கொஞ்சம் இரி, கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம். அப்புறம் என்னங்க எனக்கு ஸ்பெஷல்?
இன்னைக்கு இட்லி, கேசரி, சாம்பார், காஃபி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்ல?
ஐயோ, அத சொல்லல ஜில்லு, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வேற?
புரியலைங்க.
ரொம்ப அழகா இருக்க நீ.
நண்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வருமன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. ஏலோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்? குறுமுகில்களை சிறு.